Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசிர். இனிமே துணைவேந்தர்களை அரசு நியமனம் பண்ணாது, ஆளுநருக்கு தான் எல்லா அதிகாரமும் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் ugc draft ஒன்று வெளியிட்டாங்க. இதனை கண்டித்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றினார். வெறும் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி ஆளக்கூடிய எல்லா முதல்வர்களும் இந்த யூஜிசிக்கு எதிராக தீர்மானம் போடணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார். இன்னைக்கு அந்த கடிதத்துடைய பலனாக பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய அண்டை மாநிலமான கேரளாவில் யூஜிசிக்கு எதிராக அந்த மாநிலத்திலையுமே சட்டமன்ற தீர்மானம் என்பது இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஏன் எல்லா மாநிலங்களும் இந்த யூஜிசிக்கு எதிராக இந்த தீர்மானத்தை போடுறாங்க அப்படின்னா, அரசுடைய பல்கலைக்கழகங்கள் அத்தனையிலையுமே நாங்கள் தான் செலவு பண்ணுறோம். அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களோட சம்பளத்திலிருந்து எல்லா செலவுகளையுமே அரசு பண்ணுது. ஆனால் வேந்தர் பொறுப்பை மட்டும் ஒன்றிய அரசுடைய பிரதிநிதிக்கு நாங்கள் கொடுக்கணுமா அப்படின்றதான் முதலமைச்சர்கள் வைக்கக்கூடிய வாதமாக இருக்குது. வெறுமன தங்களுடைய அதிகாரம் பறிக்கப்படுவது மட்டுமல்ல, இந்த ugc டிராஃப்டை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், +2ல இருந்து காலேஜ் சேர்றது வரைக்கும், டீச்சர் சேர்றதுலேருந்து டீச்சருடைய ப்ரமோஷன் வரைக்கும் எல்லா இடங்கள்லையுமே பணக்கார மாணவர்களும் பார்ப்பன மாணவர்களும் மட்டுமே படிக்கும்படியாக பல்வேறு விதிகளை இவங்க மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் நீட் அப்படின்ற பேரில் வெறுமன மெடிக்கல் எக்ஸாமுக்கு மட்டும்தானே இதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சாதாரண ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து இன்ஜினியரிங் காலேஜ் வரைக்கும் எல்லாத்துக்குமே இவங்க நுழைவுத் தேர்வை கொண்டு வர போகிறாங்க. இதனால தான் இப்படியான ஒரு நிலைப்பாட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்கிறாங்க. இப்படி எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் இப்படியான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருக்கும் போது ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டும் எந்த நிலைப்பாட்டுமே எடுக்க தேவையில்லை. அது வேற எந்த மாநிலமும் இல்லை, குஜராத் தான். இந்த யூஜிசியுடைய விதி மாற்றம் இருக்குது தெரியுமா, இது குஜராத்துக்கு மட்டும் பொருந்தாதுங்க. குஜராத்துக்கு மட்டும் தனி சட்டமா அப்படின்ற கேள்வியை எழுப்பும் விதமாக பல்வேறு ஆதாரங்களை இந்த வீடியோவில் நம்ம வெளியிட போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே ஒரு கல்லூரியோ பல்கலைக்கழகமோ துணைவேந்தர்களை எப்படி நியமனம் பண்ணாங்க? அரசு, அந்த மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சர்ச் கமிட்டியை போடுவாங்க, தேடுதல் குழுவை அமைச்சு அதில் துணைவேந்தர்களை தேர்வு செய்யக்கூடிய கிரிட்டீரியாவாக என்ன வைப்பாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு ப்ரொஃபஸராக 10 ஆண்டு காலம் ஒரு கல்வி நிலையத்தில் பணியாற்றி இருக்கணும் அப்படின்ற விதியை வைத்து 3 நபர் அவங்க தேர்வு பண்ணி அதில் ஒரு ஆளை சான்சலராக, அதாவது வேந்தராக இருக்கக்கூடிய கவர்னர் தேர்வு செய்யும்படியாக ஒரு பரிந்துரையை கொடுப்பாங்க. இப்படி தான் காலம் காலமாக துணைவேந்தர் என்பது நியமிக்கப்பட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ugc draft அது எப்படி மாற்றிருக்காங்க தெரியுமா? இனிமே அரசாங்கம் தேடுதல் குழுவை அமைக்காது, ஆளுநர் தான் தேடுதல் குழுவை அமைப்பார். அந்த தேடுதல் குழுவிலையுமே கவர்னர் தான் இருப்பார். அந்த குழுவில் கூட உறுப்பினராக சேரக்கூட மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை. அந்த குழுவில் 3 பேர் இருப்பாங்க. அந்த 3 பேரில் ஒருத்தர் கவர்னர், ஒருத்தர் ஒன்றிய அரசுடைய ugc chairman இருக்கார்ல, அவர் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு நபர். அதே போல் பல்கலைக்கழகங்களில் கவர்னரால் நியமிக்கப்படக்கூடிய சிண்டிகேட், செனட், செயற்குழு உறுப்பினர்கள், இதில் யாராவது ஒரு ஆள். இப்படி 3 பேர் கொண்ட குழுவை கவர்னர் இருப்பார். கவர்னர் தான் வைஸ் சான்சலரை தேர்வு பண்ணுவார் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்கிறாங்க. அது போக நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், ஒரு வைஸ் சான்சலராக வரணும் அப்படின்னா 10 வருஷ காலம் ப்ரொஃபஸராக பணியாற்றி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரிட்டீரியா இருக்குன்னு சொன்னேன்ல.
அந்த கிரிட்டீரியாவுமே இவங்க மாத்திட்டாங்க. நீ ப்ரொஃபஸரெல்லாம் இருக்க தேவையில்ல, நீ 10 வருஷம் ஒரு தனியார் தொழிற்சாலையில வேலை பார்க்குறியா உனக்கு விசி பதவி கிடைக்கும், ஒரு 10 வருஷம் அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு பதவியில் இருக்கியா உனக்கு விசி பதவி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் வேண்டுமானாலும் vice chancellor பதவியை அடையும்படியாக இந்த விதியை இவங்க மாற்றி இருக்கிறாங்க. அப்போது கல்வி நிறுவனத்தில் கல்வித்துறையுடைய தலைமை பொறுப்பான விசிக்கு வருவதற்கு கல்வி பணியே செய்ய தேவையில்ல, யார் வேணாலும் வரலாம், எந்த சங்கி வேணாலும் வரலாம், அதை கவர்னரே தேர்வு செய்யலாம் அப்படின்றதான் இவங்க மாற்றி இருக்கக்கூடிய இந்த ரூல்ஸாக இருக்கு. இதை ஏற்றுக்கிறல அப்படின்னா உன்னுடைய கல்லூரியோ பல்கலைக்கழகத்தையோ நீ டிகிரி ப்ரோக்ராமே பண்ண முடியாது, உன்னுடைய அதிகாரத்தை நாங்கள் பறிச்சிருவோம், உன்னுடைய கல்லூரியுடைய பட்டியல் ஹையர் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் பட்டியலிருந்தும் நாங்கள் நீக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டலை கொடுக்குறாங்க இந்த ஒன்றிய அரசும் இந்த யூஜிசியும். ஏங்க இப்படி விசியுடைய பதவி நியமனத்தில் அரசாங்கத்திடமிருந்து ஆளுநர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் முதலமைச்சர் தலைமையில் இருந்துச்சுன்னா அரசியல் தலையீடு வந்துருமா? ஏன் உங்களுடைய ஆளுநர்கள் இப்போ என்ன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? உங்களால் நியமிக்கக்கூடிய ஆளுநர்கள் அத்தனை பேருமே மாநில அரசுக்கு சாதகமாக இருக்காங்களா? ஒன்றிய அரசுக்கு தான் சாதகமாக இருக்காங்க. இவ்வளவு ஏன் நம்ம ஆளுநர் ரவி அவர்கள் கூட திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் தற்போது சமீபத்தில் ஒரு ஆட்சி மன்ற குழு உறுப்பினரை நியமனம் பண்ணாரு. யாரை? ABVP அப்படின்ற RSS உடைய மாணவர் அமைப்பினுடைய தலைவராக இருந்தவரை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் உறுப்பினராக தேர்வு செஞ்சாரு ரவி. அப்ப ரவி கிட்டேயே எல்லா அதிகாரம் போச்சு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய vice chancellor அத்தனை பேருமே ஒட்டுமொத்த சங்கிகளாக மாறக்கூடிய அபாயம் இருக்கு. அப்ப இவருடைய நோக்கம் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாதுன்றது இல்லை, ஒன்லி சங்கி அரசியல் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதுதான் ஒற்றை நோக்கமா இருக்கு. இதுல இவங்க மோசமான ஒரு விஷயத்தை பூத்தி இருக்கிறாங்க அப்படின்னா என்ன தெரியுமா? கவர்னருக்கு இந்த அதிகாரம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லலை. மிக தெளிவாக என்ன வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னா வேந்தருக்கு தான் அதிகாரம் இருக்கு, அதாவது வேந்தர் தான் தேடுதல் குழுவை அமைப்பார், வேந்தர் தான் வந்து விசியை தேர்வு செய்வார், வேந்தர் தான் எல்லா அதிகாரமும் அப்படின்னு சொல்லி வேந்தர் அப்படின்ற வார்த்தையை இவங்க பயன்படுத்துறாங்க. ஏன் வேந்தர்ன்ற வார்த்தையை சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னா கவர்னர்னு வந்துட்டா அரசியலமைப்பு சட்டப்படி ஆட்சியாளர்கள், அதாவது முதலமைச்சரும் அமைச்சர்களும் சொல்லக்கூடியதை கேட்டு நடக்கக்கூடியவர் தான் கவர்னராக இருக்க வேண்டும் என்ற ரூல் இருப்பதனால அந்த இடத்துல கவர்னர்னு போட்டா தேடுதல் குழுவுலையும் விசி தேர்வுலையும் ஆட்சியாளர்கள் உள்ள வந்துருவாங்க. அப்ப அவங்கள வரவிடாம தடுக்கணும் அப்படின்னா தெளிவாக வேந்தர்னு போட்டோம் அப்படின்னா வேந்தர் என்பவர் ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ரூல் இருக்கிறதுனால எந்த தேடுதல் குழுவிலும் சரி நியமனத்திலையும் சரி யாரை நியமனம் பண்ணாலும் சரி எதுவுமே அரசாங்கம் கேட்க முடியாத அளவுக்கு வேந்தர் அப்படின்ற வார்த்தையை இவங்க பயன்படுத்திருக்கிறாங்க. அதனால தான் இங்கே வேந்தராக முதலமைச்சர் தான் இருக்க வேண்டும், ஆளுநராக இருக்கக்கூடாது அப்படின்றது தான் ஏற்கனவே நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமாகவே நிறைவேற்றி இருக்கோம். ஆனால் இந்த தீர்மானத்திற்கு இதுவரை ஆளுநரும் ஒப்புதல் கொடுக்கல, ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி குடியரசுத் தலைவரும் ஒப்புதல் கொடுக்கல. ஆனா இந்த விதி என்பது இந்தியாவில் எல்லா மாநிலத்துக்கும் பொருந்துங்க, ஆனால் குஜராத்துக்கு மட்டும் பொருந்தாதுங்க. குஜராத்துக்கு மட்டும் தனி சட்டமா அப்படின்னு சொல்லி கேட்கும் விதமான சொன்னேன்ல, அது என்ன தெரியுமா? எல்லா மாநிலத்திலையுமே சான்சலராக கவர்னர் தானே இருக்கிறாங்க. ஆனால் குஜராத்தில் மட்டும் சான்சலராக முதலமைச்சர் இருக்கிறார். குஜராத்தில் மோடி முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு சட்டமன்ற தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. அதாவது நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு செலவு பண்ணுவோம், ஆனால் நீங்கள் முதலமைச்சர் சொல்கிறத கேட்க மாட்டீங்களா, கவர்னருக்கு எதுக்கு அதிகாரம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சராக இருந்தபோது ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து வேந்தராக முதலமைச்சர் தான் இருக்க வேண்டும் என்று கொண்டு வந்திருக்கிறார். அப்போது இருந்த காங்கிரஸ் தலைமையிலான அரசுடைய கவர்னர் அதை ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் 2014 ஆட்சி மாற்றம் வருது. 2014 ஆட்சி மாற்றம் வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, நான் கொண்டு வந்த சட்டம் நிலுவையில் இருக்கக்கூடாது என்பதற்காகவே, இவர் குஜராத் முதலமைச்சராகவே இல்லைங்க, ஆனால் இவர் கொண்டு வந்த சட்டம் நிலுவையில் இருக்கக்கூடாது என்பதற்காகவே அந்த சட்டத்தை இவரால் நியமிக்கப்பட்ட கவர்னர் ஒப்புதல் கொடுத்து குஜராத்துக்கு மட்டும் வேந்தராக முதலமைச்சர் வந்து தொடர்வதாக அறிவிச்சாங்க. அப்போ இன்னைக்கு இப்போ ugc ஒரு டிராஃப்டை கொண்டு வராங்கல்ல, வேந்தர் தான் தேடுதல் குழுவை அமைக்கணும், வேந்தர் தான் விசியை தேர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த வேந்தர் வந்து நமக்கு கவர்னர் இருப்பார், ஆனால் குஜராத்துக்கு மட்டும் வேந்தராக முதலமைச்சர் இருப்பார். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கும் ஒரு சட்டம், குஜராத்துக்கு மட்டும் தனி சட்டம். அப்போ அங்கே மட்டும் அரசியல் தலையீடு வராதா? அங்கே மட்டும் கல்வி தகுதி வந்து மாறாதா? இங்கே ஒரு நியாயம், அங்கே ஒரு நியாயமா? இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வெறுமன முதலமைச்சர்களுடைய அதிகாரம் பறி போகிறது அப்படின்றது மட்டும் இந்த விஷயத்தில் இல்லைங்க. இதில் அதையும் தாண்டி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. நான் சொன்னேன்ல, பணக்கார மாணவர்களும் பார்ப்பன மாணவர்களும் மட்டுமே பயன்பெறக்கூடிய வகையில் இதை மாற்றி அமைச்சிருக்கிறாங்கன்னு. அதை நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே பகீர்னு இருக்கும். என்ன மாற்றிருக்காங்க பாருங்களேன். பொதுவாக ஒரு காலேஜில் யூஜி டிகிரி சேர போகிறோம் அப்படின்னா என்ன விதி? +2ல் பாஸ் பண்ணியிருக்கணும், கரஸ்பாண்டிங் சப்ஜெக்ட் எடுத்துருக்கணும். உதாரணமாக ஒரு பல்கலைக்கழகத்தில் போய் நான் இன்ஜினியரிங் சேர போகிறேன் அப்படின்னா நான் ஒன்று +2ல் பயோ மேக்ஸ் எடுத்துருக்கணும் அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் எடுத்துருக்கணும். இந்த ரெண்டு கோர்ஸ் எடுத்தால் தான் என்னோட இன்ஜினியரிங் காலேஜில் போய் சேர முடியும். ஆனால் இது எப்படி மாற்றுறாங்க அப்படின்னா, +2ல் நீ காமர்ஸ் கோர்ஸை கூட நீ எடுத்துக்கலாம், எந்த கோர்ஸை வேணாலும் நீ படிக்கலாம். ஆனால் ஒரு தேர்வு வைப்போம், அந்த தேர்வில் நீ பாஸ் பண்ணிட்ட அப்படின்னா நீ இன்ஜினியரிங் கூட படிச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்கிறாங்க. அப்போ காமர்ஸ் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் நுழைவுத் தேர்வு எழுதி இன்ஜினியரிங் பல்கலைக்கழகத்தில் சேர்வதற்கு வாய்ப்புகள் என்பது இதன் மூலம் உருவாகுது. இதில் இன்னொரு மிக முக்கியமான கொடுமை என்ன தெரியுமா? +2ல் நீ வந்து ரெகுலராக படித்து பாஸ் பண்ணாதான் இப்படியான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத ஓப்பன் ஸ்கூலில் நீ படித்தாலும் உனக்கு இந்த வாய்ப்புன்னு மாற்றுறாங்க. அப்போ அதாவது எக்ஸாம் மட்டுமே போய் எழுதக்கூடிய ஸ்கூல்ஸ் இருக்கும் தெரியுமா, அது மாதிரியான ஸ்கூல்ஸில் போய் வெறுமன +2 தேர்வு மட்டும் நீ எழுதியிருந்தா கூட, அதுவும் நீ எந்த கோர்ஸை நீ எடுத்து எழுதியிருந்தாலும் கூட, நீ எந்த ஒரு டிகிரியை வேணாலும் எந்த பல்கலைக்கழகத்தில் வேணாலும் சேர்ந்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்கிறாங்க. இது வெறுமனே இன்ஜினியரிங் பல்கலைக்கழகம்ன்றது நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் போய் சேரணும்னா கூட ஒரு நுழைவுத் தேர்வை எழுத வேண்டும். அந்த நுழைவுத் தேர்வின் அடிப்படையில் நீ எந்த ஒரு டிசிப்ளினில் வேணாலும் போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மாற்றி அமைக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் நமக்கு +2 முடித்த பின்பு எந்த நுழைவுத் தேர்வுமே இல்லை, ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்றதுக்கும் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்றதுக்கும். அதற்கும் இவங்க தகுதி தேர்வை கொண்டு வந்து அந்த தேர்வின் அடிப்படையில் தான் நீ வந்து எந்த டிசிப்ளின்றதை தேர்வு செய்ய முடியும். யூஜியில் நீ வந்து +2ல் படித்ததெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி இவங்க மாத்துறாங்க. அப்போது ஒரு பணக்கார மாணவன் அல்லது ஒரு பார்ப்பன மாணவன் அவன் படிக்க தேவையில்ல, எந்த கோர்ஸை வேணாலும் எடுத்து படிக்கலாம். ஆனால் அதிகமான எப்படி நீட் தேர்வுக்கு அதிகமாக செலவு பண்ணி அவன் வந்து மெடிக்கல் சீட்டை வாங்குறானோ அதே போல் இந்த நுழைவுத் தேர்வுக்குமே அதிகமாக செலவு பண்ணி அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணாவே அவன் காமர்ஸ் படிச்சுட்டு கூட இன்ஜினியரிங் போகலாம். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. இப்போ இப்படியான பசங்க படிக்கிறாங்கல்ல, இந்த பசங்களுக்கு டீச்சர் வேலை கொடுப்பதற்கு அந்த விதியுமே மாத்துறாங்க. அதாவது பல்கலைக்கழகத்தில் நீ டீச்சராக வர்றியா, உனக்காகவே நான் ரூல்ஸை மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெளியாக இருக்கக்கூடிய யூஜிசி டிராஃப்ட்ல மாத்திருக்காங்க. பொதுவாக ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆசிரியர் பணி, ஒரு ப்ரொஃபஸருக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா என்ன பார்ப்பாங்க? நீ யூஜி என்ன படிச்சிருக்க, பிஜி என்ன படிச்சிருக்க, பிஹெச்டி பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல. இப்போ இந்த ரூல்ஸ் எப்படி மாத்துறாங்க அப்படின்னா, நீ யூஜியோ பிஜியோ ஏதாவது ஒரு கோர்ஸ், இப்போ உதாரணமாக கெமிஸ்ட்ரி நீ படிச்சிருக்க, ஆனால் பிஹெச்டி வந்து நீ பிசிக்ஸில் பண்ணியிருக்க அப்படின்னா நீ பிஹெச்டி என்ன பண்ணியோ அதன் அடிப்படையில் தான் உனக்கு நான் டீச்சர் வேலை கொடுப்பேனே தவிர நீ யூஜி பிஜி பண்ணதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி மாற்றுறாங்க. அப்போ ஒரு கெமிஸ்ட்ரி வாத்தியாரோட வேலை வந்து அவைலபிலிட்டி வருது அப்படின்னா ஒருத்தன் யூஜி பிஜியில் கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு பிஹெச்டி வேற பண்ணியிருந்தான் அப்படின்னா அவனுக்கு அந்த வேலையை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அதுவே யூஜி பிஜியில் ஏதோ ஒரு கோர்ஸை பண்ணிட்டு பிஹெச்டி ஒரு எலக்ட்ரானிக்ஸை பற்றி பேசியிருந்தாங்க அப்படின்னா ஒரு எலக்ட்ரானிக்ஸோட இன்ஜினியரிங் காலேஜில் வாத்தியார் பதவியை தூக்கி கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ யூஜியோ பிஜியோ ஹிஸ்ட்ரியோ ஏதோ ஒன்று படிச்சுட்டு இன்ஜினியரிங் காலேஜுக்கு அவர் வாத்தியாராக வந்தால் அவர் பிள்ளைகளுக்கு இன்ஜினியரிங் சப்ஜெக்டை எப்படி சொல்லிக் கொடுப்பாரு? இப்படி ஒரு விதியை மாற்றுறாங்களா? இன்னொரு விதி என்ன மாற்றுறாங்க அப்படின்னா, நீ யூஜி பிஜி எதை வேணாலும் படிச்சுக்க, ஆனால் நெட்டு செட்டில் வந்து நீ எழுதுற தெரியுமா, வாத்தியார்களுக்கு தகுதி தேர்வு இருக்குல்ல, அந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் நீ என்ன சப்ஜெக்டை வச்சு பாஸ் பண்ணியிருக்கையோ அந்த சப்ஜெக்ட்டுக்கே உனக்கு நாங்கள் வேலை கொடுப்போம், யூஜி பிஜியெலாம் நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்றாங்க. அப்போது 3 வருஷம் யூஜியில் படித்தது முக்கியம் இல்லை, 2 வருஷம் பிஜியில் படித்ததும் முக்கியம் இல்லை, வெறுமனே ஒரே ஒரு தேர்வு வைக்கிறோம், அதில் அடிப்படையில் அந்த சப்ஜெக்டை நீ என்ன நடத்தியோ அதை தான் நாங்கள் கருத்தில் கொள்வோம் அப்படின்னு சொல்லி மாற்றுறாங்க. அப்படின்னா ஒட்டுமொத்த ஆசிரியர்களுடைய சிஸ்டமே கொலாப்ஸ் ஆயிரும், கல்வியுடைய தரமே முழுக்க முழுக்க ஒன்றும் இல்லாமே போயிருங்க. ஆசிரியர் அப்பாயின்மெண்ட்டுக்கு இப்படியா? ஆசிரியருக்கு வந்து ப்ரொமோஷன் இருக்கு தெரியுமா, ப்ரொஃபஸருக்கு. அந்த ப்ரொமோஷன்லையுமே கை வச்சிருக்கிறாங்க. முன்னெல்லாம் ஒரு ப்ரொஃபஸர் வந்து வேலைக்கு சேரணும்னாவோ அல்லது ப்ரொமோஷன் கிடைக்கணும்னாலோ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஜேர்னல்ஸ் வந்து அவங்க பண்ணியிருக்கணும், அல்லது கான்ஃபரன்ஸ் வந்து பப்ளிகேஷன் நிறையா பண்ணியிருக்கணும். இது எதுவுமே பண்ண தேவையில்ல, நீ வந்து சாதாரண ஒரு ஆள் இருக்கே, நாங்கள் கமிட்டி போட்டு தேர்வு பண்ணுவோம், உனக்கு ப்ரொமோஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ப்ரொமோஷன்லையுமே இவங்க மாற்றிருக்கிறாங்க. சரி, இப்போ பணக்கார பசங்களும் பார்ப்பன மாணவர்களும் எந்த குரூப் எடுத்து படித்தாலும் காலேஜில் சேரலாம், அவங்க பிஹெச்டி பண்ணாவோ அல்லது நெட்டு செட்டு எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணாவோ போதும், அவங்களுக்கு டீச்சராகவும் வேலை கிடைக்குதுன்னு மாற்றுறாங்களா? அப்போ மறுபடியும் வேறு பசங்க இந்த நீட் நெட்டு செட்டில் வந்து வேலை கிடைக்காத பசங்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இடஒதுக்கீடுல எஸ்சி எஸ்டி ஓபிசி பசங்கள்லாம் எவனும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இன்னொரு விதியும் இவங்க மாற்றிருக்கிறாங்க. அதாவது யூஜிசி உடைய 2018 சட்டப்படி 10% ஒரு கல்லூரியோ பல்கலைக்கழகமோ 10% மேலே டெம்பரவரி ஆசிரியரை நியமனம் பண்ணக்கூடாது. இதுதான் சட்டம். எல்லாமே ரெகுலர் போஸ்ட்டாக இருக்கணும், அவங்க வேலைக்கு அவங்க எடுத்துருக்கணும். ஆனால் இதையுமே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த 10% அப்படின்ற கேப்பை நாங்கள் எடுத்து விட்றோன்றாங்க. நம்ம இடஒதுக்கீடு காலங்காலமாக 50% அப்படின்ற கேப்பை எடுத்து விடுங்கன்னு கேட்குறோம். அதை பண்ணால் இந்துக்கள் வந்து ஒற்றுமை குறைஞ்சிருமா? ஆனால் 10% டெம்பரவரி ஒரு போஸ்ட்டை மட்டும் கேப்பை எடுத்து விட்டாங்க. இதன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, இடஒதுக்கீடின் மூலமாக ஒரு எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்பு என்பது பறிபோகும். அதாவது பணக்கார பையனும் பார்ப்பன மாணவர்களும் டெம்பரவரியா வேலைக்கு ஆசிரியர் பணியில சேரக்கூடிய வாய்ப்பு என்பது இங்கே அதிகமாகனால இடஒதுக்கீடு சிஸ்டமே இல்லாம போகும். ஏற்கனவே நம்ம நிலைமை அதல பாதாளத்தில் இருக்கு. அதாவது 45 சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில ராகுல் காந்தி தான் அந்த டேட்டா கொடுக்குறாரு. 45 சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில 7000 ரிசர்வ் சீட்ல மொத்தமே 3000 பேர் தான் வந்து வேலைக்கு எடுத்திருக்கிறாங்க. அதாவது அதில் வந்து 7.1% தான் தலித்து, 1.6% தான் பழங்குடி, 4.5% தான் ஓபிசி பிசி கேஸ்ட்லாம் இருக்காங்கல்ல அவங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விதி வந்துச்சு அப்படின்னா இதுவுமே நம்மளுக்கு கிடைக்காம போயிடணும். இன்னும் விரிவாக சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவில் உயர்கல்வித்துறை நிறுவனங்கள் இருக்குல்ல, கல்லூரி காலேஜ்லாம், அதில் மொத்தம் 15,97,688 ஆசிரியர்கள் இருக்காங்க. இதில் எஸ்சி ஆசிரியர்கள்னு பார்த்தீங்கன்னா 1,48,635 பேர் தான். வேக்கன்சி மட்டும் எஸ்சியுடைய ஆசிரியர் பீரியட் எவ்வளோ இருக்குது தெரியுமா? 91,018 எஸ்சி சீட்டு வேக்கன்சியாக இருக்குது, ஃபில் பண்ணலை. அதே போல் எஸ்டி பழங்குடி எடுத்துட்டோம் அப்படின்னா 41,607 பேர் தான் ஆசிரியர்களாக இருக்கிறாங்க. 78,159 இடங்கள் எஸ்டி இடங்கள், ஆசிரியர் இடங்கள் காலியாக இருக்குது. அப்போது இப்போ 78,000 பேர் பழங்குடி காலியாக இருக்கா, 91,000 பேர் எஸ்சி அவங்களுடைய இடம் காலியாக இருக்கா? இந்த இடங்களை எல்லாம் இந்த 10% கேப் பண்ணிக்கிறாங்கல்ல, டெம்பரவரியாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெம்பரவரி ஆசிரியர்களாக இதெல்லாம் நிரப்பிடுவாங்க. அப்போது இங்கே பல்கலைக்கழகத்தில் எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கான எந்த இடஒதுக்கீடும் இருக்காது, ஆசிரியர்களும் இருக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க பார்ப்பன மாணவர்களும் பணக்கார மாணவர்களும் மட்டுமே பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர்களாக நியமிக்கக்கூடக்கூடிய அபாயம் இதில் ஏற்படுது. ஒட்டு மொத்தமாக இடஒதுக்கீடும் அரசியலமைப்பு சட்டத்தையும் குழிதோண்டி புதைக்கக்கூடிய டிராஃப்டாக இந்த யூஜிசி டிராஃப்ட் இருக்கு. படிக்கிற படிப்புல இருந்து, வேலைக்கு சேர்றதுல இருந்து, ப்ரொமோஷன்ல இருந்து எல்லாத்துலேயுமே இவங்க நம்மளுடைய கல்வியையும் அதிகாரத்தையும் பறிக்கக்கூடிய வகையில் செயல்பட்டுள்ளார்கள் அப்படின்றதான் இந்த டிராஃப்ட் சொல்லக்கூடியதாக இருக்கு. இதனால தான் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த யூஜிசி டிராஃப்டை மிக கடுமையாக எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. இதே போல கேரளாவும் இதில் இணைஞ்சிருக்கிறாங்க. இப்படி ஒட்டுமொத்த மாநிலங்களுமே இதில் இணையணும். அது போக குஜராத்துக்கு மட்டும் என்ன தனி சட்டமா என்ற கேள்வியுமே ஆட்சியாளர்கள் எழுப்ப வேண்டும். அதுபோல எங்களுக்கு மாத்த இல்லைன்னா குஜராத்திலையும் மாத்த அப்படின்ற கேள்வியை உருவாக்க வேண்டும் என்றதுதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. ஒவ்வொரு மக்களுமே இந்த யூஜிசி டிராஃப்ட்டுக்கு எதிராக தங்களுடைய குரல்களை பதிவு பண்ணணும் அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி.